கொஞ்சம் முன்ன நில்லா.
நான் யாரு தெரியுமா?
ஏம்மா, நீ யாரு எனக்கு தெரியுமே.
யார் நானு?
பார்த்தாலும் இல்லம்மா, தெரியாம.
டேய், வாடா.
அவன் கிடக்குறான் ரெண்டு இன்ச்சு பையன். அவனுக்கு எனக்கு ஈடு ஆகுமா?
அவன் கிடக்குறான்.
சரியா?
டேய், நான் பார்க்கலாமா?
பாரு, அவன் அந்த எலும்பு கூட்டு பையனா இல்ல நீ சூத்து பேருக்கு சிங்கமா சாப்பிட.
ஏ ஏம்மா, நீ பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஏம்மா, இவன் என் கால் சைஸ்ல இல்ல, என் கை சைஸ்ல இல்ல, இவன் என்கிட்ட வரானா? டேய்,
வாடா, வாடா.
வாடா, மத்த வாடா பாத்துக்கலாம்.
என்னதான் பண்ற? என்னதான்டா பண்ற?
என்னதான் பண்ணுகிறங்க?
இல்லம்மா, ஆட்டம் முடிஞ்சிச்சா?
ஏய், என் கால் மேல நீ கை வைக்காத, உன் கால் மேல நீ கை வச்சுக்கோ.
ஏய், எங்க எங்க போட்டு பாவாடை தூக்கி போட்டேன்.
ஏய் ஏய், என்னடி உன் வேற? ஏய், எதுக்கு அவருக்கு போடுற? அங்க போய் உன் வீரத்தை காமிக்கிற, டட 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 டடன்ற.
இல்லம்மா, அவரை பார்த்து வந்துச்சு.
ஏம்மா,
டேய், இதுக்கப்புறம் அவளை விடக்கூடாது.
மத்த அவன் விடக்கூடாது.
அவ யார் தெரியுமா? டேய், அவ கடையில என் தட்டு.
யாரம்மா? ஆ சத்தியா.
அடி போடி என் குண்டா.
ஏய், போடி அடுக்கு சட்டிய, போடி டம்ளரு, போடி சொப்பு, போடி சிக்குண்டா, போடி நீ.
ஐயா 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 ஐயா, என்னடா இப்படி இப்படி பண்ணீங்கடா?
இல்லம்மா, அவன் கத்துறான் அதனால.
ஏய் சொல்றியே.
இந்த பாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணாத.
ஆ
எனக்கு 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 நான் பேச சொல்ல குறுக்கு வரணும், ஒத்துழைப்பு தரணும்.
ஆ ஏ ஏ, உன் பக்கம் இல்லை, நான்
டேய்,
எப்ப அவ என்ன அது சொன்னாலும் டேய் டேய் டேய், போலீஸ் கடையில சேட்டியா?
ஆ
யாரு?
அம்மா, ஏம்மா, நம்மளா சத்தியா?
ஆடி போடி தோசை கரண்டிய,
யார் நானு?
ஆச்சி உங்க
அடி போடி ஓட்டாம்பர பொறிகளிக்க மூஞ்சிய, இட்லி குட்டா, அடி போடிய தாம்பல தட்டு.
ஐயோ, எனக்கு சப்போர்ட் பண்றேன், அங்க நடக்குது.
ஏம்மா, சரி, யாரு சொல்றேன்?
அவ என்ன போய் கோர்க்கலிக்கா முட்டின்றான்.
ஏம்மா, நீ எடுத்து விடுறிய.
டேய், இவ்வளவு பேச்சு பேசுறானே,
இல்லம்மா, நில்லு.
பேசிட்டா.
அவளை விடலாமாடா?
ஐயோ, விட்டுடுங்க மாடிக்குதப்பா.
டேய், இவ கதை எனக்கு தெரியாதா?
அங்க விட்டுரு. இவனையா? டேய், விட்டாட்டா விட்டாட்டமா
டேய், மயிலாமா குயிலாமா மழை அங்க பேஞ்சுதுன்னு சொன்னாலா ஏன் மானங்கட்ட சக்காலத்தை மப்புக்கிற திட்டு திட்டா பேந்தலா.
சொன்னாலாம்.
ஞாபகம் இருப்பேன், நான் திட்டு திட்டா போயிடுவேன், இல்ல நீட்டா கோடு புடிச்சுன்னு கூட போயிடுவேன். ஞாபகம் இருப்பேன். நீ என்ன அதை கேட்கற?
ஏய், நீ நாடி பேசுறியா?
ஐயோ அம்மா குழந்தை, நான் கொய்யா வேண்டாம் குழந்தை.
அம்மா, அவ கொய்யா.
ஏம்மா, நில்லுங்க.
அதுக்குதான் என் செல்ல சவர குஞ்சை.
நம்ம யாரு குச்சி யாருக்கும் தெரியாது.
டேய்,
ஏம்மா, இவன் இந்த அளவுக்கு பேசிட்டா, இவனை சும்மா விடலாமா?
ஏம்மா, நீ எடுத்து விடு.
விடலாமா அவளே?
ஏம்மா, எனக்கு அவளை பார்த்தோன்னு கை பேசுமா?
கிளம்பிக்கிட்டா உன் பங்குக்கு நீயே தூடுற.
ஆ ஏம்மா, ஏரியில எச்சலாம், அவ
டேய்,
குடும்பத்துல கொச்சலாம்.
ஏம்மா, அவன் பேச உன்னை விட்டு நானே, நீ கவலைப்படாத. தாய்லாந்து தப்பாரா சட்டை
சட்டா.
இவளுக்கு ரெண்டு பேருமே பொட்டை.
ஏய், இப்ப யாருன்னா கேட்டாங்களா உன்ன?
ஏ, எல்லாருக்கும் தெரியும்டா.
டேய் டேய், அவர்கிட்ட போவாத, எங்க ஆளுகிட்ட.
என்ன?
எங்க ஆளு ஆளு பாக்கிறதுக்கு தான் சின்னது, உள்ள கண்ணி வெடி வச்சுங்கிற டுப்புன்னு.
ஆ, கண்ணு வெடியா?
ஏம்மா, மிளகாத்தா பசிக்குது உள்ள. இல்லம்மா.
ஏம்மா, மிளகா பட்டாசு கூட இல்லம்மா.
டேய், இவ சுத்தி வராளே,
ஏம்மா.
ஆ, குட்டாத்தியா
இவ கதை தெரியாத? வழியில போனா நான் செட்டி, வழியில போனா நான் செட்டி.
சட்டி சட்டி. ஐயோ,
அத பார்த்தது இவ வயித்துல தங்கிச்சா குட்டி.
ஐயோ, இவங்க பாழடைஞ்ச பங்களாமா.
ஆ, ஆ, ஆ.
இவங்க பாழடைஞ்ச பங்களாமா.
இதுவா?
இந்த தென்தாண்டு இருக்கிற 40 ஆம்பளைங்க வந்து இவங்க தங்கலாமா.
டேய், இவ கதை எனக்கு தெரியாதா?
விடலாமா விடலாமா?
டேய், ஊராரா ஓட்டுறாங்களா ராட்டனம்?
ஆ, ராட்டணும்
ஊரு ஓரமா ஓட்டுறாங்களா ராட்டனம்?
ராட்டணும்.
இந்த ஊரு மொட்டை பசங்களா இவளுக்கு காலை விட்டு ஆட்டணும்.
ஐயோ தோடிய.
எங்க ஆட்டணும்?
ஆ.
டேய், ஏரியில மேய்தா காடை,
ராஜா
ஏரியில மேய்தா காடை.
ஆயிடும்.
காடை.
இந்த தென்தாண்டத்துல இருக்கிற ஆம்பளை பசங்களுக்கு எல்லாம் ஏரிக்கா வா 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 வா, 5 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு, 15 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு நான்
யாரு காட்டுதாங்க?
என்னம்மா?
என்ன பண்ணுவேன்? சேர்ந்துருக்க சேர்க்க அந்த மாதிரி.
காமிக்கிறாளா சாடை.
இங்க வா, இந்த அளவுக்கு பேசிட்டா இவன் சும்மா விடுமன்றா?
டேய், யார் உனக்கா?
இது கலப்பிக்கிசுமா? உனக்கு கலப்பிக்கிசு.
அவ கிடக்குற பின்வாசல்ல வந்து பேபஸ்.
ஆ,
ஏய், என்னடா பண்ற?
என்ன பாடி பார்க்க கூட போலடா நீ கூட.
ஏம்மா, அவளுக்கு சொல்றேனே, உன்னை விட்டு விடானே. நான் சொல்றேன் கம்மிருமா. இவ துள்ளுவாளா சோத்த,
சொத்த.
திரிப்பாளா சூத்த.
டேய், எதுக்கு கணக்கு எடுக்கிற?
பாத்தியா, நம்ம சுத்த வந்துட்டா.
டேய், ஊரெல்லாம் மேய்தா உருளைக்கிழங்கு, உக்காந்தி அழுவுதா இவளுக்காக இந்த கருணக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு அது உக்காந்து கிழங்க.
ஆ, ஆ.
டேய் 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 டேய், ஆடி அம்மா அப்படி கூக்குத்த பண்ண.
புரியுதா?
அடி போடி ஆம்பளை டிர்ற.
ஆடி போடி அம்மா அப்படி உன் மதத்துல மாட்டு வண்டி ஓட்ட.
என் மாப்பிள்ள உன் மதத்துல குதிரை வண்டி ஓட்டம்.
ஆடி போடி என் கல் வண்டி ஓட்ட.
ஏய், அடி போடி.
என்னடா
நான் என்ன பண்ற?
இல்லம்மா, நீங்க அடிச்சிருங்களா? அது மாதிரி ட்ரைனிங் வந்தா செக் பண்ணி பார்க்கலாம்.
எங்க உனக்கு ட்ரைனிங் வந்து ட்ரைனிங் வந்து
என்னடா இருக்குது அங்க பையா?
ட்ரைனிங் எடுக்கிறானா? அவ்வளவு எது? இதுவா குழந்தை, இதுவா குழந்தை, இதுவா குழந்தை, குழந்தையாங்க.
ஏய், நான் தைரியத்துல அவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துக்கிறேன். ஆயா கரப்படிய ஒரு ரூபாய் காயின என்ன தைரியத்துல அவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துக்கிறேன்.
ஏறி உட்காந்து
நீ யாரு? அவர் எங்க சப்போர்ட்?
டேய், நீ எங்க
ஓ
ஏம்மா,
யாரா வந்துக்கிறா? ஏய், வந்தா ரெண்டு பேர் போய்வீங்க. டேய், அவளை அவளை விடலாமா?
தேவடாளி நடுவுல வந்து மாட்டிக்கிட்டேன்.
டேய், இப்ப எடுக்கிறதா அவளுக்கு?
நான் யார் பக்கம் போனோம் இப்போ?
அடி பூவாட காரியத்தா இவ புறப்பட்டு வந்த மாரியத்தா. பூவாட காரியத்தா இவ புறப்பட்டு வந்த மாரியத்தா. மஞ்சள் சேலை கட்டணுமா, மாவிளக்கு ஏத்தணுமா? மஞ்சள் சேலை கட்டணுமா, மாவிளக்கு ஏத்தணுமா? ஊரு ஊரா சுத்தணுமா? இவளை காரி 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 துப்பணுமா?
மாமா துட்டு கொடு. மாமா
எங்கடா துட்டு குடியா? எங்க துட்டு?
ஏம்மா, தப்பா நினைக்காத.
ஆ ஆ
நீ இப்படி போன மேல மாமா துட்டு கொடு.
பையன் வயிறு போட்டு போறான்.
ஆளு
ஐயோ, பூஜா நான் சாமான காலி பண்ணுவ மாதிரி இருக்குதுடா.
அடியே அடி பூவாட காரி தாண்டி பூஜை போடு.
என்னடி?
பூவாட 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 காரி. அங்க என்ன அவ பின்னாடி சுத்திங்கிற?
ஏம்மா தப்பா நீ போற மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சுது, அதனால உன் பின்னாடி வந்துக்கிறேன்.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியாதே.
ஏம்மா உன் சோத்து சின்னதா?
டேய், அப்ப எந்தனது?
ஏம்மா ஏம்மா உன் பெருசு.
எந்ததான் சின்னது?
ஏம்மா தப்பா நினைக்காத, நீ தனியா போனா ஏறி மெச்சிருவா. அதான் உனக்கு பலசாலி, நான் பின்னாடியே வரேன்.
ஐயோ அப்பா.
ஐயோ என் சவர குஞ்சு.
என் குஞ்சு யாரும் கிடையாது. இவன் யாரு ஆட விட
டேய், என்னடா?
ஏம்மா நான் இருக்கிறேன், நீ பயப்படாத.
டேய் குட்டிய, என்ன தைரியத்துல ஆடுற?
என்ன
ஒருத்த அவுத்து போட்டு அடி பாக்குறோம்.
தாத்தா
என்ன
டேய்,
நீ அதை கண்டாத.
நீ எதுக்கு கண்டி ஆடுற? நீ எது கண்டி ஆடுற? நீ எது கண்டி ஆடுற? நீ எது ஆடுற?
நீ ஆடியா? அடி புளிக்காசு கொடுக்காத.
நீ ஆடுற?
லலலா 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 புளிக்காசு கொடுக்காத லலலா.
ஏய், எங்கடி? அலலல அலலல அலலல. நீ ஆடுறியா?
எங்கடா லலலா? எங்க லலலா?
தாய்மாரி பாட்டு படிச்சிருக்க.
சாப்பாடு தலைமயிர் மேல போட்டு போச்சாமா?
டேய்,
ஏம்மா நீ தானே சொன்ன இப்ப.
என்ன ஏய், எப்ப நீ வந்துச்ச மாட்டேன்.
ஏய் என்னடிய? ஏய் இதுக்கப்புறம் வாய் சந்தில உனக்கு உதவாத வாடிய. ஏய் நாடிய போன வேகத்துக்கு கிளம்புடா.
ஏன்டா அவளை பார்க்க சொல்ல எப்படி இருக்குது தெரியுதா?
எதுக்குது?
என்னம்மா?
இந்த பச்சைமா கோயிலாண்ட வாமுனி செம்முனி சிலை வைப்பாங்க பாரு, அதே மாதிரி இருக்கிறா பாரு.
ஆமா.
டேய் நானாச்சும் பரவாயில்ல, வாமுனி செம்முனிய.
அதோட பாதி உருவம் தான் இது.
அந்த வாமுனி செம்முனிக்கு எதுல வைப்பாங்களே தெரியுமா?
என்னது?
எதிரடி கல்லு அப்படிங்கிறா பேரு.
ஆமா, அடி கோணக்கல்லு பாத்துலாமா?
எப்ப நீ நான் வந்து வாடி பார்த்துக்கலாம்.
வாடிய.
நீ ஏன்டா குறுக்க வர?
கசராளுங்க.
எப்படியா கை
டேய் இங்க பாரு, அவ தான் உன்னை அடிச்சு தத்துனா.
நீ எப்படா
அம்மா தத்த மாட்டா.
ஏமா இப்படி வாயா.
வாடா அப்படி வா வா.
சத்தியமா பாவாடை தூக்காத.
ஏன்?
கணறு மேலாகுது.
என்னது?
ஏமா கணறு மேலாகுது.
அண்ணர.
தூக்குடியா. ஏய் தூக்குடியா.
என்னடா வர மாட்டேன்?
ஏய் தூக்குடியா.
எனக்கு சப்போர்ட் பண்றேன்.
ஏமா உனக்கு தான் சப்போர்ட் நானு.
வாடி, நீ நான் பார்க்கலாம்.
டேய் பொருள் எடுத்து வைடா, எடுத்து முக்கால போட்டுறேன்.
ஏமா
பத்திரமா இருக்குது
புரியுதா?
ஏமா உன் பொண்ணு நான் எடுக்கிறேன்.
புரிய.
இதை படிக்க மாதிரி இல்லைம்மா. இல்லை எடுப்புல போ. ஏ உள்ள வச்சுக்கிறேன்.
என்ன பொருள் சொன்னோம்?
ஏ 3 ரூபாய் கட்டி உள்ள வச்சுக்கிறேன்.
3 ரூபாய் கத்தியா?
ஆமா ஏம்மா, உங்கள்கிட்ட போட போயிடும் தப்புன்னு.
ஐயோ, அது மொக்க கத்தி ஒண்ணுக்குது அதுவா?
டேய் அவன 3 ரூபாய் மொக்க கத்தி நீ வச்சல கோண கத்திய.
ஏமா அவன் மொக்க இது சால்ப்பு மொக்கா
டேய்
ஏய் ஏய், அது சார்பா இருந்தா கூட கோணையா.
போத பலால்
கோண கத்தி யாரா? டேய்
யா தெரிந்தா எங்க எத்தனை அழகு புடுங்க அழகு பாத்துக்கலாமா?
வாடி, நீ என்ன பாத்துக்கலாம் வாடி.
எங்க யாங்கிட்டியாவா?
கூத்து நேரமும் கேந்து போச்சுடா அப்பா. வந்து பையன் ஆனாலும் என்னடா எங்க இருக்கிறான்?
எங்கடா தேடி எனக்கு ஆளை காட ஒத்துங்க.
ஏ பையா, தேவடியா போட்டாடா எப்பா. போயம்மா போயம்மா.
அப்பா எங்க அம்மா செத்துட்டுக்கிறா.
தேடி தண்ணி கொடுப்பா. தண்ணி ஊத்து. ஏம்மா ஏம்மா ஏம்மா, தண்ணியை தந்துக்கிறப்பா. ஏ தேடி தூக்கி நிமிஷம் நீ போட்டு கொடு. அப்படி பையா. ஏம்மா
எப்படி கொஞ்சம் அச்சா வாய்.
ஏம்மா ஏம்மா, நீ பூச்சை கட்டி வச்சுக்கின்னு கம்பெனி ஓனர் கோபி அப்பா தண்ணியை தந்துக்கிறேன். ஓனர் தண்ணி எடுத்துக்கல. ஏம்மா, கம்பெனி தலைவர் சொட்ட தண்ணியை தந்துக்கிறேம்மா. நாங்க நீட்டிச்சிராப்பா. ஏம்மா, கம்பெனி வாஜா தண்ணி அம்மா வேலை ஆகாது. ஏம்மா, ஏன் தண்ணிய என்னடா விட்டு விட்டு அடிக்குது?
அப்ப செல்ஃப் அடிக்குதே.
யார் தண்ணி தான் கொடு. ஏம்மா, நவீன் தண்ணிய
என் தண்ணி தான் அவ்வளோ பவரு.
சுச்சி அங்கத்தாங்க இது இருக்குது.
ஏம்மா
ஆமா, எனக்கு என்ன ஆச்சு? நான் எங்க இருக்கிறேன்?
எங்க பேயார் பக்கத்து
செல் பண்றதுல கூத்தாடிங்கிறீங்க தேவடியா. ஏம்மா தப்பா நினைக்கல.
ஆமா, இவ்வளவு நேரம் நாம சண்டை போட்டிருந்தோம்.
நம்பியார் சண்டை போட்டா.
இங்க சண்டை போட்டிருந்தோம்ல.
ஆமா, அது பக்கத்து வீட்டுக்கார சண்டை போட்டுருந்தாண்டி.
ஆமா, ஏன் என் பாவாடை மேல தண்ணி ஆயிடுச்சு?
ஏம்மா தண்ணி கிடையாது மாதிரி.
ஆ ஏன்
தப்பா நினைக்காத, கொஞ்சம் மூத்திரம் பெஞ்சிட்டு அதுல.
எங்க மூத்திரம்?
ஏம்மா பாவாடை சில்லுக்குதா.
இங்க இப்ப ஏன்டா சுத்தி ஏறி மேல உட்காந்தா பேயா தான்
டேய், என்னடா பேச்சு பேசுற? டேய், அவள மாதிரி நானும் தெருவுல இறங்கி சண்டை போட்டா எனக்கு அவளுக்கு வித்தியாசமே செம்ம போயிடும்.
போட்டா இப்ப என்னதான் பண்ணிருந்தீங்க நீங்க?
புரியுதா? டேய், அவ தாசி, அவ எப்படி நான் தெருவுல இறங்கி சண்டை போடுவா.
ஆ ஆமா, ஆஹா, நம்ம பத்தினி.
ஆனா நான் அப்படி கிடையாது. டேய், நானும் குடும்பத்துல பிறந்தவன், தாலி கட்டி ஒரு அரண்மனையில ராணியா வாழ்றவன்.
ஆ ஆ ஆ
ஆனா அவ அப்படி கிடையாது. காசுக்காக உடலை வைக்கக்கூடிய தாசி.
ரோப்புராவோ விடக்கூடாது.
அவ கூட சண்டை போட்ட ஈடாகுமா? அடி பாவி, இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. உனக்கு என்ன வேணும்? பணம் தானே. உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ என் கணவர் கிட்ட சொல்லி நான் வாங்கி தரேன். என்னுடைய கணவரை மட்டும் விட்டுடு.
ஏய், எப்ப நீ ஆம்பியா போகணும்னு என்கிட்ட வந்து நின்னியோ, என்ன கை தொட்டு அடிச்சியோ, உன்னை சும்மா விடுவேன்னு பாக்குறியா?
அடி பாவி,
நீ லோப்பர்னா நான் டபுள் லோப்பர்.
என்னடி பண்ண சொல்ற?
நீ தேவடியானா நான் டபுள் தேவடியா.
அடி பாவி, என்ன பார்த்தா அப்படி எல்லாம் தவறா பேசாதடி.
என்ன ஏன்?
அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாதுடி.
ஏய், இவ்வளவு நேரம் ஆச்சு இல்ல? அடி உத்தாபத்தில் உருகணுமானா உருப்பு கத்துக்கிட்டா, வடக்கு கத்துக்கிட்டா, இவன் நிக்கிற பார்த்தா திருவண்ணாமலை திக்கிற கத்துக்கிட்டா. அடி
அடி உட்கார்ந்து நான் உன்னை பத்திரிக்கா அடி எப்படி போவீங்க கோயில திரும்பி
அப்படி என்னடி சாமி?